காலையில பதினோரு மணிக்குலாம் எல்லாம் வைத்து போகுது அதுக்கப்புறம் வேலை கிடையாது சரி சும்மா தானே இருக்கும் உருப்படியா சங்கீதத்தியாவது உங்ககிட்ட கத்துக்கலாம் உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க நானா இங்க வரல

இவர் வாய திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போடுரு நீ தட்டி கெடுத்துடாத பாடு பாயே பாலிருக்கி பழமிருக்கி

இப்ப நான் பாடுறேன் அதை அப்படியே நீ வாங்கி பாடு ஆ கொடுங்க ஆ கொடுக்குறேன் எங்க பாடு நின்னு கோரி வரணும் அப்படி வெட்டு நின்னு கோரி வரணும் பாயே நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா அந்த கத்தியை கொஞ்சம் கொடுக்குறியா இந்த கத்தி இல்லாம பாட்டு வராது அப்ப சரி கத்தில ஒரு பாட்டு வராது கத்தி ஓட பாடு கோரேத்தான் கரிச்செட்டி மண்டையா இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன் சொன்னடா இல்ல அப்புறம் கூட்டிகிட்டு வந்து ஆடு வெட்டுறவன் மாடு வெட்டுறவன் கோழி வெட்டவனுக்கு எல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குறேன் இறமாடா இது இவனுக்கு எல்லாம் சங்கீதம் வருமாடா அவன் பாடுனது நீ கேட்டியா நின்னு கோரே வரணும்

நம்ம போய் அங்க வாழ்த்து கொடுத்தோம்னா அவரும் கறியை வித்த மாதிரியா இருக்கும் நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும் நான் வர வரமாட்டா நான் ஒரு சங்கீத வித்தமா கறி கிடைக்கல சொல்லி கொடுக்க மாட்டேன் அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கிருக்கோம் சொல்லி கொடுக்கல அவர் அருவாலோட இங்க வந்துருவாரு எவ்வளவு வாங்கிருக்க ஐநூறு ரூபா என்ன ரேஞ்சில பாடின இது இந்த வாய ஐநூறு ரூபாய் கறி கிடைக்கிற கொண்டு போய் அடகு வச்சு புரியுதுல வாங்க ஆ ஆ ஆ ஆ

ஒரு தடவை லிஸ்ட்ல வந்துட்டா நாட்டுல எது நடந்தாலும் உங்களை தான் கைது பண்ணுவோம் ஓஹோ தலைவருக்கு ஊருக்கு போனா எங்களை வெளியே விட்டுருவீங்க மறுபடியும் தலைவர் வந்தா உள்ள போட்டுருவீங்க இந்த ஜனநாயக நாட்டுல எங்களை சுதந்திரமா வாழ விட மாட்டீங்களா ஐயா ஏயா கள்ளச்சாராய் காச்சரவ கலப்பட செய்யறவனை எல்லாம் வெளியே விட்டுட்டு எங்களையா உள்ள முடிச்சு வைக்கிறீங்க எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம் சார் சும்மா இருக்கு சார் ஏ இவங்க இப்படித்தாண்டா ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம் ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம் அங்க போனா நம்மளையும் பேச விடுறது இல்ல இவங்களும் வாயால் பேசுறது இல்ல ஆளுக்கு ஒரு கம்பெடுத்து விளையாண்டு விளையாண்டு விளையாண்டுறாங்கடா ஐயா ஏன் மேல எந்த தப்பும் இல்ல நான் எவ்வளவோ சொன்னேன் இவர் கேட்க மாட்டேன் கைகால பாய் இவனுமோ புதுசா ஒரு கதை சொல்லி ரொம்ப குழப்பறானே நான் தான் சொன்னல ஆமா சொன்னேன் ஏண்டா பாரின் மந்திரிங்க வர்றாங்க அவங்கள பாதுகாக்கறதுக்காக நம்ம உள்ள முடிச்சு போறாங்க அது கேஸ் நீ இவர் அடிச்சது சொல்ற இது லோக்கல் கேஸ்ரா ஒரு மனுஷன ஒரு தடவை சப்புன்னு அப்புனா என்ன தண்டனை ஜெயில் தண்டனை இன்னொரு தடவை சப்பு ரெண்டு சப்புட அப்பு அதே தண்டனதா அப்போ இரண்டாவது தடவை அப்புனாலும் அதே தண்டன தானா தோரே பரணும் பரணும் ஏ கொடுக்கா பிள்ளை சஞ்சய் ஜோசப் ஐயா நான் பாருங்கடா பஸ் வர போதே ரேடியா இருங்க குருவே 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 வணக்கம் வணக்கம்

நாங்க உள்ள போனா அவங்க வாசிப்பாங்க நாங்க மேடை ஏறி வாசிக்கிறோம் நீங்க உள்ள போய் வாசிக்கிறீங்க ஆக ரெண்டு ஒண்ணுதான் தான் சொல்லுங்க இப்ப பிஸியா இருக்கீங்க ஒரு கையில மல்லிகைப்பூ ஒரு கையில பிசரி வாட்டில சுத்தமா இருக்கணும் ஏற்கனவே ரொம்ப சுத்தம் இல்ல அந்த பாட்டை கொஞ்சம் பாடுங்க வேணாண்டா தொண்டை கட்டி போகுது கேப்பமே சரி பாடுங்க நின்னு கோரே இவன் திருந்தவே இல்லடா கையில கத்தி இருந்தா கொத்தி என் கையை எடுத்துருப்பான் நீ பாடு

நாங்க ஜெயிலுக்கு போனோம் ஒரே நாள்ல திரும்பி இருந்தோம் இப்ப எங்களுக்கு வேலை ஜெயிலுக்கு போனவனுக்கு வேலை கிடையாது போங்க இருங்க அப்போ ஜெயிலுக்கு எல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க ஆமா அப்ப எங்களுக்கு வேலை தலை முடியாது எடற கைய எடற நாய இவல்லாம் ஒரு பெரிய மனுஷன் இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை தலை வேற கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அடுத்து நம்ம கச்சேரி தானே ஆஹ் என்னது உங்க கச்சேரியா அதெல்லாம் முடியாது பாய் கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு பாவி பாய பண்ண போறோம் என் டா பாட்டு வருஷம் டேய் டே என்ன இது இது டங்காய தவிர அது தெரியுது அதுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க

நீ என்ன வாசிக்கிறேன் தகுந்த மாதிரி என்ன வாசிக்கிற இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு ஒழுங்கா வாசிக்கலன்னா ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க வாசிட்டா பறவை வாசிக்க சரியா வயிற்றுல தாண்டா குத்துவ என்ன வாசிக்கிற பாடுவா என்ன என்ன கீவு நிற்காங்க நம்ம நாட்டுல கீவுக்கு என்ன பஞ்சமரா மாடா நிப்பாங்க பாமாயிலுக்கு நிப்பாங்க அரிசிக்கு நிப்பாங்க இது கீவு நிற்கிறாங்க

அவர் செத்து போயிட்டாரு என்ன குடுக்குறாங்க பாத்தியாடா இவங்க அப்பனுக்கு இவன் கொல்லி கூட போட்டிருக்க மாட்டான் இவங்க அப்பன் செத்து இவனுக்கு நில வாங்கி குடுக்கறான் இவங்க அப்பனுக்கு ஆறு ரேட்டு இவனுக்கு ரெண்டே கால் ரேடி டேய் காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடல பசி தாங்க முடியல பா ரெண்டு இட்லி சாப்பிட்டு வரலாம் என்ன இப்படி பசிய பாத்தீங்கன்னா அப்புறம் நம்ம பட்டாக்க முடியாது போங்க டேய் ஹேய் இதுக்கு வருதுடா ஓடி போயிட்டு வந்துறேன்டா

தம்பி சுதந்திரப் போராட்டத்துல ஜெயிலுக்கு போன சாய்களுக்கு மட்டும் தான் நிலம் குடுக்கிறோம்ப்பா உங்களை மாதிரி கேடி பசங்களுக்கு இல்லப்பா அப்புறம் நான் அப்பவே சொன்னேன் நமக்கு எல்லாம் நிலம் கிடைக்காதுன்னு இவ்வளவு பெரிய லைன்ல நிக்க வச்சிருக்க காடு எல்லாம் வரைக்குது என்ன ஒழுங்கு போ ஊட்டியா சிங்க டீ குடி ஊட்டியாடா அது மட்டுமா இந்த தேங்காய் தலையை வாங்காய் தலையை கேட்டல்லாம் என்ன பேச்சு வாங்க வச்சிருக்கியாடா இந்த மாதிரி இந்த பகையா தலையா என்ன அலையா மருமணி அலையான்டா பார் அவ்வா இவன் பேசிருந்தா போலீஸ்க்கு கூப்பிட்டு உள்ள தள்ளுவா போயா

ஐயோ இங்க வரு சபா சரியான சந்திப்பு என்ன தம்பி செய்யறது எல்லாம் செஞ்சுட்டு சைலண்டா வர்றேன் அவன் வேலை இல்ல சார் நானே வரேன் விட்டு தெரியும் கரையும் போயிடுவான்

கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு அதுதான் நியாயம் அதுதான் தர்மம் பெரிய மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி ஜெயிலுக்கு வந்திருக்காரு சத்திய சோதனை புத்தகம் எழுத போறாரு நீயே ஒரு சொரி நாயி ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரம உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி நீ புத்தகம் எழுத போறியா பாகந்த பக்கம் ஏட்டையா இவர் தொந்தரவு தாங்க முடியல எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு இவர் வேற ரூம் மாத்துங்க என்னது ரூம் மாத்தணுமா ஏட்டா இதனால லாஜா அடிக்கடி ரூம் மாத்துறதுக்கு அவர்கிட்ட சொல்லி அவரின் ரூம் பாயா

எங்களுக்கு நாதியே இல்லையே எங்களுக்கு தான் இல்ல எங்க பிரச்சனையை சொல்லி அமைச்சர்ட்ட மனு கொடுக்காம இருந்தான் நீங்க அதுக்குள்ள பிடிச்சு உள்ள தள்ளிட்டீங்க நீங்க எல்லாம் அமைச்சருக்கு கருப்பு கொடி காட்ட போறதால சொன்னாங்க நாங்க எங்க கருப்பு கொடி காட்டுறது இவரை தான் தூக்கி காட்டணும் நீங்க வந்து ரொம்ப சகப்பா சுமாரா நாங்க சொல்லலாம்தான் இருந்தோம் எங்களை பிடிச்சி உள்ள வச்சுட்டீங்களே எங்களை வெளியே திறந்து விடுங்க உங்க பிரச்சனையும் சேர்த்து நாங்க சொல்றோம் அப்படியா கருப்பு கொடி காட்ட மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு தாராளமா வெளியே போங்க அண்ணே இவர் தானே போலீஸ்

பேசிக்கனா எத வேணாலும் பேசுறதா ஏன் தம்பி இல்ல அவர் என்ன ஊமையா என்ன எதுக்கிட்டாலும் முந்திரி போட்ட மாதிரி முந்திர ஏன் எங்களுக்கு வாயில்லையா இந்த மாதிரி வாயிலேயே ஊத்திடுவேன்